ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயம். இன்றைக்கு என்ன ஒரு பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அடர்ந்த வனத்துக்குள்ள ஒரு அதிசய அதிசய காட்சி, ஒரு அபூர்வ காட்சி. ஆமாம், நீங்கள் இந்த ஒரு இந்த மூலிகை இந்த மூலிகைலாம் உங்களால் பார்த்துருக்கோன்னா வாய்ப்புகள் கம்மி. ஆமாம், மூலிகை வந்து இந்த மூலிகைலாம் நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இப்போ பாருங்கள், நீங்கள் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மூலிகை தான். அந்த முன்னால் தெரியுது பாருங்கள், அந்த மூலிகை தான். அதை பாருங்கள், எவ்வளோ அழகா எவ்வளோ பூக்கள் பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பாருங்க. திராட்சை திராட்சை பழம், திராட்சை போல் நம்ம சாப்பிட்றோம்ல கருப்பு திராட்சை, அது போலவே அமைப்பு இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம கருப்பு திராட்சை அது போலவே அது எப்படி இருக்கோ அதே மாதிரி அமைப்பு இருக்கும். இது திராட்சை பழம், வன திராட்சை பழ கொடி அப்படின்னு கூட சொல்லலாம். அது போல் வந்து அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். இப்படி இயற்கையில் அமைப்பு இருக்கும் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க, ஒரு அதிசயம். இப்படி இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. பூவு சரஞ்சரமாக சரஞ்சரமாக எவ்வளவு அழகா இங்கே பாருங்க. இதெல்லாம் அதனுடைய பூக்கள் பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. இறைவனால் படைப்புல எவ்வளோ அழகு இங்கே பாருங்க, எவ்வளவு அழகு இங்கே பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எவ்வளவு சரஞ்சரமாக சரஞ்சரமாக நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ம் எவ்வளவு அழகா அற்புதமாக இங்கே பாருங்க.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே திராட்சை பழம் போல நம்ம சாப்பிட்ற திராட்சை பழம் அது போலவே அமைப்பு பாருங்க. இது ஒரு அழகு தான், அழகு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா, எவ்வளோ அழகா அற்புதமாக ஆ பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மூலிகையில் எங்கே பார்த்துருக்கீங்க? ஆ பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இதை நான் பார்த்துருக்கேன், எங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆ பாருங்க எவ்வளோ அழகா எல்லாம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. பாருங்க ஆ சூப்பராக இருக்குது பாருங்க. ம் அப்படியே திராட்சை போல, அம்மா திராட்சை பழம் அமைப்பை போலவே. இதெல்லாம் பாருங்க தண்ணி. ஆமாம், இதெல்லாம் பாருங்க. இயற்கையிலே இந்த ஊற்று தண்ணிக்கு நிகரானது எந்த தண்ணியுமே கிடையாது. இவ்வளோ அழகாக ஓடுது பாருங்க. இங்க பாருங்க கிளைகளை பாருங்க. ஆ பாருங்க அப்படியே அழகாக இருக்குது பாருங்க. பூக்கள்லாம் பூக்கள்லாம் இவ்வளவு அழகா பாருங்க. ஓய் இவ்வளோ அழகா பாருங்க. பாருங்க இந்த இந்த மூலிகையோட பெயர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் இது என்ன மூலிகை, இது என்ன மூலிகை அப்படின்னுட்டு நான் வந்து உங்களுக்கு உங்களுடைய சடையாண்டி ஐயா வந்து பதிவிடுறேன். உங்களுக்கு தெரிந்த மூலிகை பற்றி தெரிஞ்சிருந்தா பதிவிடுங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் பூக்கள், இதெல்லாம் பூக்கள். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அம்சமா எவ்வளவு அழகா அம்சமாக இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, ஆ அப்படியே திராட்சை பழம் போலயே இங்க பாருங்க. திராட்சை திராட்சை பழம் போலவே அமைப்பு, அழகு, ஒரு அற்புத தன்மை, ஒரு மனிதனை வந்து ஈர்க்கிற தன்மை. ஆமாம், இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மூலிகையோட பேர் தெரிஞ்சிருந்தா நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் இந்த மூலிகை வந்து என்ன பேர், இது என்னென்ன வியாதிகளுக்கு பயன்படும் அப்படின்னுட்டு நான் சொல்கிறேன். ஹரி ஓம் நம சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம்.
சிவாயா நமக, சிவாய நமக, சிவாய நமக. இது பார்த்தீங்களா? பூக்கள் பாருங்க, பூக்கள் பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகா. இங்கே பாருங்க, இது மொட்டு, இது மொட்டு பூக்கள், இது மொட்டு பூக்கள். இதெல்லாம் பாருங்க விரிஞ்சிருச்சு, எவ்வளோ அழகா இங்கே பாருங்க. ஆ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, சர்ப்பம் போலவே அமைப்பு இருக்கும். ஒரு சர்ப்பம், ஒரு நாகம் எப்படி படம் எடுத்த மணிக்கா இருக்குமோ, இந்த பூவோட இது பார்த்தீங்கன்னா அமைப்பு அப்படித்தான் இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே. இதோட பேர் நான் சொல்ல மாட்டேன், முடிஞ்சா நீங்கள் கமாண்ட்லாம் தெரிவிங்க இது என்ன பூ என்ன அப்படின்ட்டு. ஹரிவோம் நமச்சிவாயா, சிவாய நம. அன்பே சிவம் சிவமே தவம். ஹரிவோம் நமச்சிவாயா, ஹரிவோம் நமச்சிவாயா.